பல்வேறு அதிரடி மாற்றங்களுக்கு திமுக தயாராகி வருவதாகவும் அதற்கான வேலைகளை udhayanidhi மேற்கொண்டு வருவதாகவும் தேர்தல் முடிவு வந்த பின் அறிவாலயத்திலிருந்து ஆர்டர்கள் பறக்கும் என்று வெளிவரும் தகவல்கள் திமுகவினர் மத்தியில் கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஏற்கனவே கடந்த சில தினங்களுக்கு முன்பு திமுகவில் அமைப்பு ரீதியிலான மாற்றங்களை கொண்டு வருவது குறித்து udhayanidhi முதல்வர் ஸ்டாலினிடம் ஆலோசனை மேற்கொண்டுள்ளதாகவும் தேர்தல் முடிவுகள் வந்த பின் நடவடிக்கைகள் மேற்கொள்ள ஸ்டாலின் கிரீன் சிக்னல் கொடுத்து விட்டதாகவும் தகவல்கள் வெளியாகின. இந்நிலையில்தான் திமுக இளைஞரணி ஆலோசனை கூட்டத்தை அன்பகத்தில் தனியாக மேற்கொண்டு வருகிறார் udhayanidhi stalin. திமுக இளைஞரணியில் அமைப்பு ரீதியாக மாவட்ட அமைப்பாளர், மாநகர அமைப்பாளர், மாநில அமைப்பாளர், துணை அமைப்பாளர் என பலர் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைவரின் செயல்பாடுமே வரவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளை ஒட்டி எடை போடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில்தான் தனித்தனியே இளைஞரணி பொறுப்பாளர்களை அழைத்து ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார் udhayanidhi stalin. அதில் அவர் கொடுத்துள்ள ஒரு ஹிண்ட் இளைஞரணி நிர்வாகிகளையும் கலக்கத்தில் ஆழ்த்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. குறிப்பாக இளைஞரணியில் உள்ள பலருக்கு புதிய பொறுப்புகள் வழங்கப்படலாம், மாவட்ட செயலாளர் பொறுப்புகள் கூட காத்திருக்கிறது என்றெல்லாம் செய்திகள் வந்த நிலையில் இளைஞர் அணியிலும் அதிரடி மாற்றங்கள் இருக்கும் என்று udhayanidhi stalin மெசேஜ் கொடுத்துள்ளார். ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலின் போது தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட udhayanidhi ஸ்டாலினிடம் திமுக சீனியர் மாவட்ட செயலாளர்கள் குறித்து பல்வேறு புகார்கள் வந்துள்ளன. அந்த லிஸ்டுடன் சென்னை திரும்பிய udhayanidhi திமுகவின் அடிப்படை கட்டமைப்பில் சில மாற்றங்களை செய்ய போகிறார் என்ற செய்திகள் வெளிவந்தன. அவைதான் திமுகவின் அமைப்பு ரீதியான தொகுதிகளை மறுசீரமைப்பது, சில இளைஞரணியை சேர்ந்த புதிய முகங்களுக்கு மாவட்ட செயலாளராக வாய்ப்பு கொடுப்பது, மேலும் தற்போது 5 முதல் 6 சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் என்ற நிலை உள்ளதை மாற்றி 2 முதல் 3 சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் என்னும் அளவில் பொறுப்புகளை வழங்கி திமுகவை அனைத்து தொகுதிகளிலும் பலப்படுத்துவது ஆகியவை அடங்கும். இந்நிலையில்தான் udhayanidhi stalin திமுக இளைஞரணி செயலாளராக பொறுப்பேற்றது முதல் இளைஞரணி பொறுப்பாளர்கள் அனைவருமே கட்சிக்குள் முக்கியமானவர்களாக வலம் வர தொடங்கினார்கள். தற்போது அந்த இளைஞர் அணியிலும் மாற்றம் இருக்கும் என்ற செய்தி வெளியாகியுள்ளதால் அவர்கள் மத்தியில் அது கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே திமுக தலைவராக இருந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி உருவாக்கி வைத்த கட்டமைப்பில் சில அடிப்படை மாற்றங்களை மட்டுமே இதுவரை செய்துள்ளார் ஸ்டாலின். சில பெரிய மாற்றங்களை ஸ்டாலின் செய்ய நினைத்த போது திமுக சீனியர்களை முட்டுக்கட்டை போட்டு அதை செய்ய விடாமல் தடுத்தனர். இந்நிலையில் ஒருவேளை அமைப்பு ரீதியான மாற்றங்களை udhayanidhi stalin கையில் எடுத்தால் நிச்சயம் அது சலசலப்பை உண்டாக்கும் என்பதில் சந்தேகமில்லை. அதை எப்படி எதிர்கொள்ளப் போகிறார் udhayanidhi என்பதே தற்போதைய கேள்வி.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.